நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, தீர்க்க முடியாத பல எண்ணற்ற ப்ராப்ளங்கள். அதையெல்லாம் எப்படி தீர்த்து கொள்ள முடியும் என்கிற வகையில இன்னைக்கு அற்புதமான சில பரிகாரங்களை எல்லாம் நாம பார்க்கலாம். மனிதனா பிறந்தா நிறைய விபத்துக்கள் வருது, பிரச்சனைகள் வருது, சண்டைகள் வருது. இந்த மாதிரி வருகின்ற பொழுது கார்ல நம்ம தொடர்ந்து போறோம். கார் நிறைய யாருக்காவது கார்ல பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க, டூ வீலர்ல பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு தொடர் விபத்து நடக்குது. அப்ப நாலு எட்டு பன்னெண்டு செவ்வாயோட தொடர்பு வந்தால் வாகனத்துல ஒரு பிரச்சனை வருது. சரி, இப்ப இதை வந்து பப்ளிக் கேட்கறீங்க, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, ஒன்பது முகம் உத்திராட்சத்தை எடுத்து வண்டியினுடைய பம்பர்ல மாட்டுங்க. ஒரு உத்திராட்ச மாலை, ஐம்பத்து நாலு மாலை உள்ள உத்திராட்சத்தை எடுத்து கார்ல பம்பர்ல அழகா மாட்டி வைங்க. இது கிட்டத்தட்ட விபத்துகளை தடுக்கும். காருடைய டேஷ்போர்டுக்குள்ளர வேலை வேறு வேளா வேறுன்னு சொல்லுவோம்ல, வெளாமுச்சி வேறு அப்படின்னு ஒரு வேறு இருக்குங்க. அதோட வெட்டி வேரும் சேர்த்து டேஷ்போர்டுக்குள்ள நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக விபத்துக்கள் நடப்பதற்கு உரிய சூழல்கள் இருந்தாலும் ஓட்டுபவரை சுதாரிக்க செய்து நம்மை விபத்திலிருந்து பாதுகாக்க செய்யும். சில மூலிகைகளுக்கு அளவுக்கு அதிகமான சக்தி இருக்குன்னு பதஞ்சலி யோக சூத்திரம் சொல்லுது. சோ அது போல இரண்டாவது, ஒரு மனிதனுக்கு தொடர்ந்து கடன் வந்துகிட்டே இருக்கு. குரு வந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருந்தால் கடன் வரும். கேதுவை குரு பார்த்தால் கடன் வரும். குரு திசையில கேது புத்தி, கேது புத்தியில குரு புத்தி, குரு கேது சேர்ந்து இணைஞ்சிருந்தாலும் கடன் வரும். கேது என்பது கடனை கொடுக்கும். அது இப்படி எல்லாம் நிறைய சொல்லிட்டு போலாம். பட் இதுக்கு ஒரு பரிகாரம் வேணும். அப்ப கார்த்த வீரிய அர்ஜுனர் அப்படின்னு சொல்லி ஒரு தேவர் இருக்கார். அந்த கார்த்த வீரிய அர்ஜுனர் அப்படிங்கிற அந்த கடவுளுடைய எந்திரம் இருக்கு. அந்த எந்திரத்தை எடுத்து நீங்க காருக்குள்ள வச்சுக்கிட்டாலும் சரி, அது உங்களுக்கு விபத்துக்கள் இருந்து தடுக்கப்படும். கார்த்த வீரிய அர்ஜுனருடைய மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நீங்க வந்து எழுதி வைத்துக் கொண்டு உங்களிடத்திலிருந்து நட்பாக அன்பாக உறவாடி அக்கம் பக்கத்துல சந்தோஷமா மகிழ்ச்சிகரமா வாழ்ந்துட்டு நம்ம எந்த விதமான எழுத்துக்களும் இல்லாமல் நம்ம சன்ன சன்னமா நம்ம கிட்ட பேசிய நம்முடைய எப்படி சொல்றது, நம்மளுடைய வீக்னஸை பயன்படுத்தி அப்படியே சொல்லி இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை வாங்கிடுவாங்க. ஒரு ஃபைன் மார்னிங் அது பேட் மார்னிங் ஆயிடும், கேட்ட பணம் தரமாட்டான். இப்படிப்பட்டவர்களை வரவழைக்கிறதுக்கு இந்த கார்த்த வீரிய அர்ஜுனர் கடன் கொடுத்துட்டு வாங்கிட்டு நெஞ்ச நிமித்துறான். இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி யாக வேள்வி பண்ணிய செய்யும் பொழுது அடிச்சு உதைச்சு அந்த பணத்தை அவங்கிட்ட இருந்து கொண்டு வந்து காலடியில போடுறதுக்கு வேலையை செய்வார். ஈவிரக்கம் பார்க்காமலே அடிப்பார்.
ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்தாப்புல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பங்காளி உறவுல அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும். பங்காளி உறவுல, அது பங்காளி என்பது செவ்வாய். செவ்வாய் என்பது பொறுத்தளவுல நிலம், பூமி, சொத்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. சனி அப்படின்னு சேரும் பொழுது சனினா கா சனினா இரும்பு, செவ்வாய்னா காந்தம். இந்த செவ்வாய் அந்த இரும்பை இழுத்துறோம். இழுத்த உடனே என்ன ஆகும்? பங்காளி உறவுல பிரச்சனை வரும். இந்த மாதிரி ஜாதகத்துல யாருக்காவது இருந்தால் நீங்களே பார்க்கலாம் உங்க ஜாதக நோட்ல செவ்வாய் சனி, செவ்வாயை சனி பார்க்கிறார், செவ்வாய் சனியை பார்க்கிறார். இப்படி இன்னும் பர்டிகுலரா மூணாம் பாவத்துல போயிட்டாலோ இப்படி எல்லாம் இருந்தாலும் இந்த மாதிரி சித்திரவதை வரும். சரி, இதெல்லாம் போக்குறதுக்கு என்ன வழிமுறைகள்? செவ்வாய்னா சொத்து, செவ்வாய்னா சொத்து. இப்ப பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு முள்ள முள்ளால எடுக்கிறதுன்னு பேருங்க. அதாவது பெரும்பாலும் வீட்டுல வந்து காம்பவுண்டை சுத்திலும் கருவேல முள்ளுன்னு சொல்லி ஒரு முள்ளுல செடியாட்டம் வச்சு காம்பவுண்ட் ஆட்டம் அடைப்பாங்க. சில பேர்களுக்கு இந்த முள்ளு வெளி காம்பவுண்டு போடுவாங்க. முள்ளு.